எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ பதிவுன்னா, நம்ம கடலுக்கு போகும்போது நம்ம படகுல பார்க்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகளை தான் இன்னைக்கு வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். அது மட்டும் இல்லைங்க, கடல் மேல எப்படி சாப்பாடு வடிகட்டுவோம் அப்படின்னு சொல்றதையும் இன்னைக்கு வீடியோ பதிவுல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அலெக்ஸ் உள்ளபடியே வச்சு அனுப்பி விடுவேன் வேத்த. அது ரெண்டையும் தான். ஏன் ஒண்ணு வெளியே ஒண்ணு உள்ள.
இந்த கப்ளிங்கி பெருசா இருக்குனே தம்பி, கப்ளிங்கி பெருசா இருக்குன்னா இது லூசா தான் இருக்கு. வரும்போது அது சும்மா இருடா. இருகுனாலும் உனக்கு இருக்காது. இதை பத்தி இருகுனாலும் அதான் ஒரு மஞ்சள் ஒரு வெள்ளை கயிறு திட்டினு உனக்கு ஈஸியா இருக்கு. ஆமானே, மஞ்சள் வெள்ளை கயிறு திட்டினா கொஞ்சம் இறுகி போய் இருக்குன்னு இதை ப்ராப்பரா வேலையை பார்க்க விட மாட்டேங்குது. எந்த பித்து வச போட போற? இதையா?
ரமேசண்ணே, இப்படி கயிறு கட்டுறதுனால வந்து தட்டு கீழே விழாதோ?
ஆ அதெல்லாம் விழுவாது விழுவாது விழுவாது. நல்லா சேஃப்டியாக இருக்கும் நல்லா.
சேஃப்டியாக இருக்கு என்னண்ணே?
ஆ நம்மளுக்கு பாதுகாப்பாக இருக்கும், சேஃப்டியாக இருக்கும்.
சோறு எதுவும் கீழே விழாதுண்ணே சாப்பாடு.
அதெல்லாம் விழுவாது, ஒரு பருக்கை கூட சிந்தாது.
சரிண்ணே சரிண்ணே.
நம்ம வார்டில் வாழை வடித்து கீழே அப்படியே விட்டுறோமா, அது வரல சோறு நல்லா கீழே வடிஞ்சு நல்லா நார்மலாக நல்லா வந்துடும்.
ம். இதுக்கு ஒரு ஆள் இருக்கணும் தேவை கிடையாது. இதை வடித்து போட்டு மற்ற வேலையை பார்த்துடலாண்ணே.
அது மேலே வேலையை பார்க்கலாம்.
ம்.
எப்போ தேவையோ அப்போ மட்டும் பானை நிமித்தி எடுத்துக்கலாம்.
சரிண்ணே.
ஓய்.